கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் உற்றார் உறவினரும், கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் உற்றார் உறவினரும் கூடுவிட்டு உன் ஆவி போனால் கூட உன்னோடு வருவதில்லை. வருவாய் தருணமிதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில், அவள் வந்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் ஒரு கானானிய ஸ்திரீ தன் மகளுக்காக விண்ணப்பம் பண்ணும்படியாக வந்தாள். ஏனெனில் அவளுடைய மகளை ஒரு அசுத்தாவி மிகவும் வேதனைப்படுத்தி கொண்டிருந்தது. அவள் ஆண்டவரிடம் வந்தபோது சீஷர்கள் அவரை தடை பண்ண முயற்சித்தனர். ஆனால் அந்த தடைகளையெல்லாம் மீறி அந்த தாயானவள் ஆண்டவர் சமூகம் வந்தடைந்தாள். வந்து ஆண்டவரை வணங்கி பணிந்து கொண்டு, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று கூறினாள். பல முறை தடை செய்தும் கூட அவள் ஆண்டவரிடம் மீண்டும் மீண்டும் விண்ணப்பம் செய்து கொண்டே இருந்தாள். ஒவ்வொரு முறை தடுக்கப்பட்ட போதும் அவள் விலகி சென்றிடவில்லை. மாறாக தேவனை அதிகமாய் நம்பினவளாய் தேவனண்டை நெருங்கி வருகிறவளாய் இருந்தாள். அவள் தன் விண்ணப்பத்தில் அதிக பணிவையும் அதிக விசுவாசத்தையும் காண்பிக்கிறவளாய் இருந்தாள். மனுஷன் தன் பாவத்திலிருந்தும் பாவத்தின் தண்டனையாகிய நரகத்திலிருந்தும் விடுதலையடைய வேண்டும் என்று விரும்பினால் இந்த ஸ்திரியைப் போல பணிவுடனும் விசுவாசத்துடனும் தேவனிடம் வர வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் பாவபாரத்தை எல்லாம் சுமந்து கல்வாரி சிலுவையிலே பலியாகி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருக்கிறார். அவரில் விசுவாசம் வைத்து தேவனிடத்திலே வருகிற போது அந்த கல்வாரி சிலுவையின் பலிமரணத்தின் மூலமாக தேவன் அவனுக்கு ரட்சிப்பை அருளுகிறார். நீங்களும் அவ்வாறே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து ரட்சிக்கப்பட வேண்டும், பாவ மன்னிப்படைய வேண்டும், சமாதானமும் சந்தோஷமும் பெற வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் ஜெபமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.